பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான சைபர் குற்றங்கள் குறித்து கோவையில் இருந்து இந்தியா முழுவதும் சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தும் இரு இளைஞர்களின் தொடர் பயணத்தை கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் துவக்கி வைத்தார். தற்போது பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான சைபர் கிரைம் குற்றங்கள் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே வருகிறது. குறிப்பாக மொபைல் போன் செயலி மற்றும் கணினிகளை பயன்படுத்தும் பள்ளி, கல்லூரி மாணவர்களை குறிவைப்பது, மோசடி அழைப்புகளால் பணம் பறிப்பது, பெண்களின் புகைப்படங்களை தவறாக சித்தரித்து சைபர் கிரிமினல்கள் குற்ற செயல்களில் ஈடுபடுவது என தொடர்ந்து சைபர் குற்றங்கள் தொடர்பான புகார்கள் அதிகரித்து வருகின்றன. இந்நிலையில் இது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கோவையை சேர்ந்த இளைஞர்கள் சங்கர் ராஜ் சுப்பிரமணியம் மற்றும் தினேஷ்குமார் ஆகியோர் இந்தியா முழுவதும் விழிப்புணர்வு பயணம் செல்கின்றனர். கோவையில் இருந்து சுமார் 17,000 கிலோமீட்டர் தூரம் இந்தியா முழுவதும் உள்ள பள்ளி, கல்லூரிகளில் விழிப்புணர்வு செய்யும் நோக்கத்துடன் பயணம் செல்ல உள்ள நிலையில் இதற்கான துவக்க விழா கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் நடைபெற்றது. விழிப்புணர்வு பயணத்தை கோவை மாநகர காவல்துறை ஆணையர் சரவணசுந்தர் துவக்கி வைத்தார். இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய காவல்துறை ஆணையர் சரவணசுந்தர், தற்போது செயலி வழியாக மோசடி செய்வது அதிகரித்து உள்ளதாக கூறிய அவர், இதுபோன்ற செயலிகளால் வரும் வேலை வாய்ப்பு, பண முதலீடு போன்றவற்றில் கவனத்துடன் செயல்பட வேண்டுமென தெரிவித்தார்.
வணக்கம், என் பேர் சங்கராஜ் சுப்பிரமணியன், இவங்க தினேஷ்குமார். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து விழிப்புணர்வு பயணம், அதாவது பெண்கள் மற்றும் குழந்தைகள் சைபர் பாதுகாப்பு, cyber safety for women and children அப்படின்றதுக்காக இந்தியா ஃபுல்லாக, இந்தியாவில் இருக்க எல்லா ஸ்டேட்டோட கேபிட்டல், 28 ஸ்டேட் கேபிட்டல், ஏழு யூனியன், ஆறு யூனியன் டெரிட்டரி, இது எல்லாத்தையும் 17,000 கிலோமீட்டர் 25 நாளில் ட்ராவல் பண்ணுறதா ஒரு பிளான் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இது மூலியமாக நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எல்லா ஸ்டேட்டில் இருக்க மோஸ்ட்லி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் என்னென்னலாம் இருக்கோ அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லாம் விசிட் பண்ணி அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்துகிறோம். இணையதள
To various institutions, various education platforms, அவங்க எல்லாருக்கும் அந்த அவேர்னஸ் கொடுக்குறாரு. So today we are flagging off the rally. Cyber ரிலேட்டடாக என்னென்ன பாதுகாப்பு முறைகள் ஒவ்வொருத்தரும் கையாளணுங்கிறது சம்மந்தமாகவும் he is doing that. So we are supporting his initiative. So அதை இன்றைக்கி நம்ம இங்கே கோயம்புத்தூர் சிட்டி போலீஸ் ஆஃபீஸில் ஸ்டார்ட் பண்ணுறோம். Thank you. விழிப்புணர்வு இப்போ கொஞ்சம் ஜாஸ்தியாக.